குடியரசு தினத்துக்கு என்ன பண்ண போறீங்க?
நாங்க நாடகம் பண்ண போறோம் தமிழ்.
அப்படியா? என்ன நாடகம்?
அதுவா, நம்ம வேலுநாச்சியார் மாதிரி ஒரு வீரமான ராணி இருந்தாங்களாம். அவங்க பேர் தான் ராஜமாதா சிவகாமி தேவியாம். அவங்க கிட்ட வந்து வெள்ளைக்காரங்க எங்க கிட்ட இருக்க சில பகுதியெல்லாம் உங்களுக்கு தரோம், அதுக்கு பதிலா உங்ககிட்ட இருக்க சில வேலையாளுகளாம் எங்களுக்கு அனுப்பி வைங்கன்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த ராணியும் ஒத்துக்குனாங்களாம்.
ஐயோ பாவம் அந்த ஜனங்க.
ஆமா, இப்ப அந்த ஜனங்க நிலைமை என்ன, அவங்க போறாங்களா இல்லையா, அத பத்தி தான் இந்த கதை.
சரி அதெல்லாம் விடு. என்ன புது ட்ரெஸ் எல்லாம் நல்லா போட்டு எங்க போய்ங்கிற?
நான் அந்த நாடகத்துல நடிக்கிறேன் தமிழ்.
அப்படியா? என்ன கதாபாத்திரம்?
ஆ- ஆமா, நான் தான் அதுல மந்திரி.
அப்படியா? நானும் வரட்டுமா?
சரி வா தமிழ்.
சொல்றேன்.
ஒத்துங்க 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 ஒத்துங்க.
எங்களை இவ்வளவு அவசரமா தள்ளி விட்டு எங்கடா போறீங்க? யாரடா வரவேற்க போறீங்க?
நம்ம ராணி சிவகாமி தேவியை வரவேற்க போறோம்.
சரிங்கடா, வரவைங்கடா.
மாயாண்டி வந்திருக்காக. ஆஹா, நம்ம மக்கச்சாமி வந்திருக்காக.
ஆஹா,
நம்ம கரஸ்பாண்டன்ட் வந்திருக்காக.
ஆஹா,
நம்ம ஸ்கூல் மெம்பர்ஸ் வந்திருக்காங்க.
ஆஹா,
நம்ம ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்திருக்காங்க.
ஆஹா,
மற்றும் நம்ம உறவினர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க.
ஆஹா.
வாமா மின்னல். ராஜமாதா சிவகாமி தேவி வாழ்க வாழ்க.
ஏய் நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன வாழ்க வாழ்கன்னு சொல்ல சொன்னா வாழைக்காய் வித்துட்டு இருக்கீங்க? தேன்மொழி,
இதோ ராஜமாதா இங்கதான் இருக்கேன், சொல்லுங்க.
என்ன எங்க வாழ்க வாழ்கன்னு சொல்ல சொன்னா வாழைக்காய் வித்துட்டு இருக்காங்க?
இவனுங்க காலையில இருந்தே இப்படிதான் ராஜமாதா இருக்காங்க.
சரி அதை விடு. அடுத்த வாரம் என் தம்பியோட பிறந்த நாள் பணிலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நீங்க ஒண்ணும் கவலைப்பட தேவையில்ல ராஜமாதா, அதெல்லாம் சிறப்பா நடந்துட்டு இருக்கு.
அப்படியா? சரி சரி.
ராஜமாதா, இன்னொரு முக்கிய தகவல்.
என்னதுமா?
அதுவா, இங்கிலாந்துல இருந்து உங்களை பார்க்க வெள்ளைக்கார துரை அம்மா வர போறாங்களாம்.
அப்படியா? எங்க வர சொல்லுங்க.
ஹாய்,
வணக்கம்.
Ma'am, it's Tamil culture. Say வணக்கம்.
ஓ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
I'm Anna and she's Elsa. We both are from Delhi.
என்ன சொல்றாங்க?
இவங்க பேரு எல்சா. இவங்க உங்களை பார்க்கறதுக்காக லண்டன்ல இருந்து வந்திருக்காங்க.
அப்படியா? சரி, எதற்காக வந்திருக்கீங்க?
Actually, I'm the biggest admirer of the Tamil culture, clothes, and the people are so kind. And I wanted to share a thing with you.
Thenmozhi என்ன சொல்றாங்க?
நீங்க அழகா இருக்கீங்களா அதான் சொல்றாங்க.
அதையா எவ்வளவு நேரமா சொல்றாங்க?
நீங்க பேர் அழகுல அதான் பெருசா சொல்றாங்க.
ஆஹா, நீங்க கூட தான் அழகா இருக்கீங்க.
What is she telling?
Ma'am, she say you looking so beauty.
But you're looking so beautiful than me. You're looking so beautiful, so elegant, just looking like a wow.
So elegant, just looking like a wow.
சரி, அதை விடுங்க. சரி, எதுக்காக வந்திருக்கீங்க?
Actually, I'm I needed to share my property, places, jewelry with you, it will, which belongs for me. And I need some peoples from your country to serve for my palace.
என்ன சொல்றாங்க?
அவங்களுக்கு உங்க நாட்டு உணவுகள், பாரம்பரியம் எல்லாம் ரொம்ப பிடிக்குமா. அதனால உங்க நாட்டுல இருக்கிற ஒரு ஐநூறு பேர்கிட்ட அவங்க நாட்டு அவங்க அரண்மனையில வேலை செய்யறதுக்காக கூப்பிடுறாங்க. நீங்க உங்க ஆட்கள் எல்லாம் அமிச்சிங்கன்னா அவங்க இந்தியால கொஞ்சம் நிலங்கள் வாங்கியிருக்காங்களாம். அந்த நிலங்கள், அவங்களோட நகைகள் எல்லாம் உங்களுக்கு தராங்களாம்.
அப்படியா?
Just a minute, Elsa.
என்னதுமா இது? இவ்வளவு பளபளப்பா இருக்கே, எவ்வளவு இருக்கும்?
It's the richest jewelry called, it's made by Ruby.
அப்படின்னா எவ்வளவு இருக்கும்?
Mm, just two thousand dollars.
Two thousand டாலரா?
ஒரு கோடி ஒரு கோடி.
ஒரு கோடியா? ஏ தேன்மொழி, எனக்கு இது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ஆனா எனக்கு போட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ,
Okay, let's meet at next week with the needed documents.
என்ன சொல்றாங்க?
அடுத்த வாரம் நாங்க உங்களை வந்து சந்திக்கிறோம் பத்திரிக்கைங்களோட.
சரி, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
Thank you.
சரி தேன்மொழி, நம்ம மக்கள் எல்லாம் கூட்டிட்டு வா. அடுத்த வாரம் சென்னைக்கு போகணும்னா ஒரு அறிவிப்பு தெரிவிச்சிருவோம்.
இன்று ராஜமாதா உங்களுக்கு ஒரு முக்கிய செய்தி தெரிவிக்க போறாங்களாம்.
வணக்கம் ராஜமாதா.
வணக்கம் வணக்கம். நாளை எல்லா அடுத்த வாரம் நீங்கள் எல்லோரும் சென்னை செல்ல வேண்டும், தயாராக இருங்கள்.
நாங்களா?
ஆமாம், நீங்கள் தான். சென்னையில் உள்ள துரையம்மா வீட்டில் நீங்கள் வேலை செய்ய வேண்டும், தயாராக இருங்கள்.
அப்போ எங்க அம்மா அப்பா உறவினர்கள் எல்லாம்?
அவர்களெல்லாம் இங்கேயே இருப்பார்கள், நீங்கள் மட்டும்தான் செல்ல வேண்டும்.
ராஜமாதா, நீங்கள் எங்கள் ராணி, இது எங்கள் நாடு. நாங்கள் உங்களுக்காக வேணால் வேலை செய்வோம், ஆனால் ஆங்கிலேயர்களிடம் மட்டும் வேலை செய்ய மாட்டோம்.
நான் சொல்வதுதான் நீங்கள் செய்ய வேண்டும். இதுவே என் கட்டளை. என் கட்டளையை சாசனம்.
மீறினால் என்ன செய்வீர்கள்?
மீறினால் சிறையில் அடைக்க உத்தரவிடுவேன். நீங்கள் போகலாம்.
யார் நீங்க? எதற்காக என்னை இங்கு அழைத்து வந்தீர்கள்?
நாங்கள் தான் உங்கள் நாட்டு மக்கள், நீங்கள் தான் எங்கள் ராஜா.
நான் இல்லை ராஜா, என் அக்கா தான் இந்நாட்டின் ராஜா.
இல்லை இளவரசே, நீங்கள் தான் இந்நாட்டின் ராஜா. ராஜமாதா சிவகாமி தேவி எங்களை ஆங்கிலேயர்களிடம் சென்று அடிமையாக வேலை செய்ய சொல்கிறார்கள். நாங்கள் பாவம் இல்லையா?
ஆமாம், பாவம். நன்றாக இருக்குது, இன்னொன்று தாருங்கள்.
ஆம், தேன்மொழி, என் தம்பி எங்கே? காலையிலே அவனை காணவில்லை.
தெரியல ராஜமாதா, கட்டப்பாவை கூப்பிட்டு எங்க இருக்கான்னு கேளுங்க.
அப்படியா? கட்ட
ராஜமாதாவே.
என் தம்பி எங்கே?
தெரியவில்லையே ராஜமாதாவே.
தெரியவில்லையா? உங்களை நம்பிதானே என் தம்பியை கொடுத்து விட்டேன். என்ன இப்படி சொல்லுகிறீர்கள்?
இதோ உங்கள் தம்பியை அழைத்து வருகிறேன்.
சீக்கிரமாக போய் வாருங்கள். ஹாய், வணக்கம் வணக்கம்.
She's looking so nervous.
என்ன ஆச்சு? ஏன் பதட்டமாக இருக்கிறீர்கள்?
என் தம்பியை காணவில்லை.
Ma'am, our brother is missing, ma'am.
Oh, don't worry.
நன்றி நன்றி. என் தம்பி எங்கு சென்றான்?
இதோ ராஜமாதாவே உங்கள் தம்பி.
எங்கு சென்றிருந்தாய்?
குற்றாலத்தில் உள்ள மலைவாழ் மக்கள் இது கடத்தி சென்றனர்.
கடத்தி சென்றனரா? எங்கு? அவர்களா? அவர்களை அழைத்து வாருங்கள்.
இதோ அழைத்து வருகிறேன் ராஜமாதா.